எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான ஸ்வீட் தான் பார்க்க போகிறோம். நம்ம கடலை மாவு எடுத்து அதே கப்பில் தான் எல்லா அளவுமே எடுத்துக்கணும். நம்ம இந்த பக்கம் மைசூர் பாக் செய்யும் போது ஒரு பக்கம் வந்து எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு இருக்கணும். எண்ணெய் நல்லா சுட சுட ஊற்றினா தான் அந்த கல் மைசூர் பாக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ சர்க்கரையை வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். 2 கப்பு சர்க்கரைக்கு 1 கப்பு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கம்பி பதம் வர அளவுக்கு நம்ம வந்து ஜீரா வந்து காய்ச்சிக்கணும். சர்க்கரை பாகை எடுக்கும் போதே முன்னாடியே வந்து ஒரு பாத்திரத்தில் நெய் சேர்த்து நல்லா தடவி விட்டுடணும். நான் வந்து ஒரு கண்ணாடி பவுல் தான் எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி கொஞ்சம் ஆழமாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கணும். இந்த மைசூர் பாக்கு வந்து நம்ம கொஞ்சம் ஆழமாக இருக்கணும். நெய் ஃபுல்லாக தடவி விட்டுடுங்க. இப்போ இது ஒரு பக்கமாக வச்சுட்டு நம்ம இப்போ செய்ய ஆரம்பிக்கலாம். அப்பப்போ வந்து நம்ம எடுத்து இந்த மாதிரி தொட்டு பாருங்கள். வரல நம்ம ஒரு கம்பி பதம் வரணும். லைட்டாக பிசு பிசுப்பாக இருக்குது. இப்படி எடுக்கும் போது நமக்கு வந்து நூல் மாதிரி வரணும். ஒரு கம்பி பதம் வரணும், நல்லா ஒரு கம்பி பதம் வரணும். அது வரைக்கும் நம்ம வந்து பாகு காய்ச்சிக்கலாம். இப்போ ஒரு கம்பி பதம் வந்திருக்கான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாருங்கள், லேசாக வருது. இன்னும் கொஞ்ச நேரம் வரணும். நல்லா நூல் மாதிரி ஒரு கம்பி பதம் வந்தால் தான் மைசூர் பாக்கு வந்து, இந்த மைசூர் பாக்கு வந்து ரொம்ப கல் மைசூர் பாக்கு நல்லா சூப்பராக இருக்கும். பாகெல்லாம் ரொம்ப முக்கியம். ஒரு கம்பி பதம் இருக்கணும். இப்போ கம்பி பதமே இல்லைன்னா மைசூர் பாக்கு அந்த மாதிரி வராது. இல்லை ரொம்ப அதிகமாக போயிட்டாலும் நம்ம வந்து சரியாக வந்து பீஸ் வந்து போட முடியாது. அடிக்கடிக்கு இந்த மாதிரி கலந்து கொடுத்துட்டு நம்ம வந்து பார்த்துக்கணும் கரெக்டாக வந்திருக்கா அப்படின்னு. பாருங்கள், ஒரு கம்பி பதம் வந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து கடலை மாவு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக கடலை மாவு சேர்த்து கட்டி இல்லாமல் வந்து நம்ம கலந்துக்கணும். நான் எல்லா மாவும் சேர்த்துட்டேன். கட்டி இல்லாமல் கைவிடாமல் வந்து நீங்கள் இந்த மாதிரி கலக்கும் போது தான் கட்டி இருக்காது. கைவிடாமல் நம்ம கலந்து விடும்போது மாவு வந்து எப்படி கொட்டினாலும் அந்த கட்டியெல்லாம் உடஞ்சி போயிடும். கை விட்டுட்டா தான் உருண்டை உருண்டே ஆயிடுச்சுன்னா அந்த சூட்டில் ரொம்ப லேட் ஆகும் கலக்கிறதுக்கு. கைவிடாமல் பண்ணதுனால ஒரு கட்டி கூட இல்லை பாருங்கள். இப்போ கொஞ்சம் கட்டியாக வந்த உடனே நம்ம வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடல மாவெல்லாம் ரொம்ப ஈஸியாக வந்து வெந்துடும். சர்க்கரை பாகில் போட்டதுனால ஹீட்டில் வந்து சீக்கிரமாக வெந்துடும். ரொம்ப நேரம் வந்து குக் பண்ண வேண்டியதே இல்லை. பாருங்கள், இந்த மாதிரி பபுள்ஸ் வரும்போது நம்ம வந்து ஸ்டவ் வந்து கம்மி பண்ணிகிட்டே தான் வந்து கடல மாவு போட்டதுக்கப்புறம் பண்ணிகிட்ருக்கோம். அது மாதிரி தான் பண்ணணும். இப்போ நம்ம வந்து இந்த பக்கம் எண்ணெய் வந்து நல்லா காஞ்சி நிற்குது. இந்த எண்ணெயை ஒவ்வொரு கரண்டியாக ஊற்றி நம்ம கலந்துக்கலாம். இந்த மாதிரி எண்ணெய் ஊற்றும் போது நல்லா பொங்கி வரணும். கைவிடாமல் ஒவ்வொரு கரண்டியும் இந்த எண்ணெய் வந்து நல்லா இழுத்துக்கும் மாவு. அது இழுத்ததுக்கப்புறம் நம்ம ஒவ்வொரு கரண்டியாக எண்ணெய் ஊற்றிட்டே இருக்கணும். மறுபடியும் இன்னொரு கரண்டி எண்ணெய் சேர்த்துக்கிறேன்.
எண்ணெய் வந்து மாவு நல்லா இழுத்துக்குச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் வந்து உடனே சேர்த்துடணும். பாருங்கள், மைசூர் பாக்கு பக்குவத்துக்கு வந்துடுச்சு. இன்னும் கொஞ்சம் எண்ணெய்க்கு தான் அந்த எண்ணெய் ஊற்றி நம்ம இது பண்ணிவிட்டு, எண்ணெய் வந்து மிதந்து வரணும் அப்படின்லாம் கிடையாது. நீங்கள் இந்த பக்குவம் கெட்டியாக வந்துட்டாவே நம்ம எடுத்து உடனே ஊற்றிடணும் தட்டில். 2-3 நிமிஷத்துக்கு வந்து அப்படியே விட்டுட்டு கொஞ்சம் சூடு இருக்கும் போதே நம்ம வந்து கட் பண்ணி விட்டுடணும். அதுக்கப்புறம் ஒரு 4-5 மணி நேரம் கழிச்சு தான் நம்ம வந்து எடுக்கணும். ஒரு 2-3 நிமிஷம் கழித்து நம்ம கட் பண்ணிக்கலாம். ஒரு 2-3 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம எடுத்து பாத்திரத்தில் ஊற்றி இப்போ வந்து நம்ம சூடு கொஞ்சம் இருக்கும் போதே கட் பண்ணி வச்சாதான் எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். கட் பண்ணதுக்கப்புறம் ஒரு 3-4 மணி நேரமாவது நல்லா சூடு ஆறணும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். எனக்கு பாத்திரம் மைசூர் பாக்கு கொட்டுறதுக்கு வந்து பெருசாக இந்த மாதிரி ஆழமாக இல்லாதனால நான் வந்து ஒன்று வந்து இந்த மாதிரி கண்ணாடி இதில் கொட்டிட்டேன், இன்னொன்று வந்து இந்த தட்டில் வந்து போட்டுக்கினேன். இப்போ நல்லா சூடு ஆறட்டும். 4 மணி நேரம் கழித்து நம்ம பார்க்கலாம். பாருங்கள், நல்லா சூடு ஆறிடுச்சு. இப்போ வந்து நம்ம மைசூர் பாக்கு எடுத்துக்கலாம். சென்டரில் கட் பண்ண மாதிரி இந்த சைடில் வந்து நான் மறந்துட்டேன் கட் பண்ணாமல், அப்போ அதனால தான் வந்து அது உழறதுக்கு கஷ்டமாகி புட்டுக்குச்சு எல்லாம். இப்போ எடுக்கலாம் பாருங்கள். நல்லா உள்ளே எந்த அளவுக்கு கலராக எப்படி வந்திருக்கு பாருங்கள். நம்ம கடையில் விற்கிற மாதிரியே வந்திருக்கு மைசூர் பாக்கு சூப்பராக. இதை நாங்கள் சின்ன வயசில் இருக்கும் போதெல்லாம் கல் மைசூர் பாக்கு அப்படின்னு சொல்லுவோம். 50 காசு 25 பைசா அப்படி விற்பாங்க அப்போ வந்து நாங்கள் சின்னதாக இருக்கும் போது. நல்லா அருமையான உள்ளே பாருங்கள், நல்லா மெரூன் கலரு, சைடில் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். பாருங்கள், நல்லா சூப்பராக மைசூர் பாக்கு அருமையாக நல்லா வந்திருக்கு. பாருங்கள், ஒரு அருமையான நம்ம பழைய காலத்துக்கே கொண்டு போயிடுச்சு. பழைய காலத்தில் செஞ்ச நாங்கள்லாம் சின்ன வயசாக இருக்கும் போது செஞ்ச கல் மைசூர் பாக்குன்னு சொல்லுவோம். இது ரொம்ப அருமையாக சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி நம்ம மைசூர் பாக்கு, இந்த மைசூர் பாக்கு செய்யும் போது இந்த கலரில் வரணும். நமக்கு வந்து இந்த கலரில் வரணும். பாருங்கள், இப்படி போடும்போது நல்லா உடஞ்சி வரணும். நீங்களும் இதே மாதிரி நான் சொன்ன அளவு வச்சு சூப்பராக இந்த மாதிரி வந்து மைசூர் பாக்கு செஞ்சு பாருங்கள். எப்படி நமக்கு 1 கிலோக்கு 1.5 கிலோக்கு வரும். 1 கப்பு மாவு, அதாவது 120 கிராம் கடலை மாவு, 2 கப்பு சர்க்கரை, 2 கப்பு எண்ணெய். இதை வச்சு நமக்கு எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள். வீட்டில் நம்ம செய்யும் போது எவ்வளோ லாபம் பாருங்கள். இது கொஞ்சம் அந்த பாகு பதம் மட்டும் நம்ம கம்பி பதம் கரெக்டாக எடுத்துட்டா ஒரு அருமையான மைசூர் பாக்கு வந்து நமக்கு கிடைக்கும். கடலை மாவு 1 கப்பு, பச்சரிசி மாவு 1/4 கப்பு, ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். உப்பு தேவையான அளவுக்கு, ஒரு 2 சிட்டிகை வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் ஓமத்தை வந்து நான் தண்ணியில் நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை வடிகட்டிக்கலாம்.
ஓமம் வந்து நம்ம அப்படியே சேர்த்துக்கிட்டால் ஓமப்பொடி வந்து ரொம்ப நைஸாக இருக்கும் இல்லையா? அப்போ வந்து முறுக்கு குழாயில் வந்து அடப்படும். அதனால தான் நம்ம தண்ணியில் ஊற வச்சு சேர்த்துக்கிட்டால் ஓமப்பொடிக்கு அந்த ஓமத்தோட மணம் மட்டும் தான் நமக்கு வேணும். அதனால் தண்ணியில் கரைச்சி ஊற்றிக்குங்க. நீங்கள் 2 டீஸ்பூன் வந்து சூடு பண்ண எண்ணெயை சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் சேர்த்து கலந்துக்கலாம். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சம் கெட்டியாக மாவு பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். நம்ம முறுக்குக்கு மாவு வந்து ரொம்ப கெட்டியாக பிசைவோம், அதை விட கொஞ்சம் இலக்கமாகவே வந்து ஓமப்பொடிக்கு வந்து பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்னதாக இருக்கணும் ஓமப்பொடி செய்கிறதுக்கு. இந்த முறுக்கு குழாயில் வந்து எண்ணெய் தடவி எடுத்துக்கிட்டேன். இப்போ மாவு சேர்த்துக்கலாம். நல்லா இப்படி அழுத்தி விட்டுடுங்க. கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுட்டு எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ வந்து ஓமப்பொடி சுற்றிக்கலாம். ஒரு பக்கம் நல்லா வெந்துடுச்சு, இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். ஓமப்பொடி வேகிறதுக்கெல்லாம் ரொம்ப டைம் எடுக்காது, சீக்கிரமாக வெந்துடும். அந்த எண்ணெயோட கொதிப்பு அடங்கினோடனே நம்ம திருப்பி போட்டுடணும், எடுத்துடணும். அப்போ தான் வந்து ஓமப்பொடி நல்லா மொறு மொறு நல்லாயிருக்கும். இல்லைன்னா ரொம்ப தீஞ்சு போயிடும். ரொம்ப மெல்லிஸ் இல்லையா, அதனால் சீக்கிரமாக தீஞ்சு போயிடும். இப்போ எண்ணெய் பாருங்கள், நல்லா கொதிப்பு அடங்கிடுச்சு. இப்போ எடுத்துடலாம். ஓமப்பொடி எல்லாமே சுட்டு எடுத்துட்டோம். இப்போ கருவேப்பிலை வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கருவேப்பிலை எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸியான முறையில் வந்து ஓமப்பொடி செஞ்சு எடுத்துட்டோம். இது எல்லாமே செய்யறதுக்கு நமக்கு ஒரு 10 நிமிஷம் கூட டைம் எடுக்காது. அந்த அளவுக்கு சீக்கிரமாக செய்யக்கூடிய ஒரு ஸ்நாக்கு தான் இதெல்லாம். தீபாவளிக்கு வந்து இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து ஓமப்பொடி செஞ்சு பாருங்கள். பச்சரிசி மாவு 1 கப்பு, கடலை மாவு அரை கப்பு, உப்பு தேவையான அளவுக்கு, மிளகாத்தூள் 1/4 ஸ்பூன், எள்ளு அரை ஸ்பூன், 1/4 ஸ்பூன் வந்து பெருங்காயத்தூள். எண்ணெய் வந்து நல்லா சூடு பண்ணிக்கிட்டேன். ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடாக இருக்கும், கொஞ்சம் பார்த்து கலந்துக்கலாம். எல்லாம் நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம மாவு வந்து நல்லா கெட்டியாக பிசைஞ்சிக்கணும்.
பாருங்கள், மாவு வந்து நல்லா பிசைஞ்சிட்டேன். நம்ம கையில் வந்து இந்த மாதிரி விரலில் அப்படி அழுத்தும் போது கொஞ்சம் இலக்கமாக இருக்கணும். அப்போ தான் முறுக்கு குழாயில் வந்து நம்ம பொழியும் போது கொஞ்சம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா ரொம்ப டைட்டாக இருக்கும், கஷ்டமாக இருக்கும். இந்த அளவுக்கு மாவு பிசைஞ்சால் போதும். நான் இந்த மாதிரி 2 ஹோல்ஸ் நீட்டாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கிட்டேன். உள்ளெல்லாம் வந்து நல்லா எண்ணெய் தடவி வச்சுங்க. அப்போ தான் மாவு வந்து ஒட்டாமல் நல்லா நைஸாக இறங்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மாவு அப்படி கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சிக்கணும். ரொம்ப ஃபுல்லாக வந்து போடக்கூடாது. நல்லா நம்ம வந்து ஃபுல்லாக போட்டோமா அந்த மேலே மூடி வந்து வச்சு அழுத்தத்துக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி மாவு போட்டு பிசைஞ்சும் போது ரொம்ப கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் நமக்கு. எண்ணெய் காஞ்சிருக்குதான்னு சொல்லிட்டு கொஞ்சமாக ஒரு சின்ன துண்டு போட்டு பாருங்கள். அது நல்லா மேலே எழும்பி வந்ததுன்னா எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம ரிப்பன் பகோடா சுற்றிக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் பெருசாகவோ சின்னதாகவோ உங்கள் விருப்பப்படி நீங்கள் சுற்றிக்குங்க. இந்த ரிப்பன் பகோடாலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸி தான். ஒரே ஒரு 10 நிமிஷம் கூட டைம் இல்லை. இந்த மாவு பிசைஞ்சமா முறுக்கோடா நல்லா சுற்றி விட்டுட்டா ஒரு 10 நிமிஷத்துலேயே நமக்கு வந்து ரிப்பன் பகோடா ரெடி ஆகிடும். இதெல்லாம் நம்ம ஈஸியாக வீட்டிலேயே செஞ்சுக்கூடிய பொருள் தான் இது. ஒரு பக்கம் வெந்துடுச்சு, இப்போ இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், ரிப்பன் பகோடா நல்லா வெந்துடுச்சு. இப்போ எடுத்துக்கலாம். தெரிஞ்சவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக எடுத்துக்கலாம். தெரியாதவங்களுக்கு இந்த எண்ணெய் கொதிப்பு வந்து நல்லா அடங்கட்டும்னு சொல்லிட்டு எடுத்தீங்கன்னா நல்லா வெந்துட்டு இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கலராக நல்லா வெந்துடுச்சு. பாருங்கள், ரிப்பன் பகோடா வந்து செஞ்சிட்டோம். சும்மா அப்படி கையில் அப்படி புட்டாவே பாருங்கள் எப்படி வருது. நல்லா மொறு மொறுப்பாக நல்லா சூப்பராக வந்திருக்கு. நம்ம இதை வந்து இந்த மாதிரி உடச்சி நல்லா ஸ்டோர் பண்ணி ஒரு பாட்டிலில் வச்சுட்டா, இல்லை பிளாஸ்டிக் டப்பாலையோ ஏதோ ஒன்று வச்சுட்டா ஒரு வாரம் கூட நம்ம சாப்பிட்லாம். தீபாவளிக்கெல்லாம் இந்த மாதிரி எண்ணெய் அதிகமாக வேற குடிக்காது. இந்த ஸ்நாக்கில் வந்து எண்ணெய் வந்து அதிகமாக குடிக்காது. இந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்சுக்கும் போது யாராவது தீபாவளிக்கு நம்ம விருந்தாளிங்களுக்கு கொடுக்கலாம், வீட்டில் வரவங்களுக்கு கொடுக்கலாம். ரொம்ப ஈஸியானது தான் இந்த ரிப்பன் பகோடா. இந்த ரிப்பன் பகோடா நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.